எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக T N P S C இலக்கண பகுதியில் பிழை திருத்தம், இதில் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். இதில் ர ர வேறுபாடுகள் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அரி அப்படின்னா திருமால், சிங்கம், காய்கறிகளை அரி என்று பொருள். அடுத்து அரினா அறிந்து கொள். குறில் நெடில் பார்த்துக்கோங்க. அரிங்கிறது திருமால், சிங்கம், காய்களை அறிதல். அடுத்த அரி பார்த்திங்கன்னா அறிந்து கொள். அடுத்து அலர் அப்படிங்கிறது அலரிப்பூ. அலர்னா அலரிப்பூ. அலரி அப்படின்னா அழுகிறது, அதாவது அலர், இப்போ பிள்ளை அலறுது அப்படின்னு சொல்கிறாங்க, அது அழுது. அலறி அப்படின்னா அழுது. அடுத்து இரத்தல் அப்படின்னா யாசித்தல். இரத்தல் யாசித்தல். அடுத்து இரத்தல்னா சாதல். இரத்தல் அப்படிங்கிறது இறந்து போகிறது, சாதல். அடுத்து உறவு வலிமை. அடுத்த உறவு வந்து சுற்றம். உரை அப்படிங்கிறது சொல். உரை அப்படிங்கிறது தலையணை உரை. எரி என்ன தீ. அடுத்து எரினா வீசு. எரிங்கிறது எரி, எரிகிறது தீ. அடுத்து எரி அப்படிங்கிறது பந்து எரிகிற மாதிரி எரி, வீசு அப்படின்னு அர்த்தம். அடுத்து கரிங்கிறது யானை. அடுத்து கரினா மிளகு, காய்கறி. அடுத்து குரங்கு வானரம். குரங்கு வானரம், குரங்கு தொடை. கூரை வீட்டுக்கூரை. கூரை அப்படிங்கிறது துணி. அடுத்து சீரிய சிறந்த. சீரிய சிறந்த. அடுத்து சீரிய பார்த்திங்கன்னா சினந்த. பறவை கடல். பறவை கடல். பறவை பறக்கும் உயிரினம். பறவைங்கிறது கடல். அடுத்து பறவை அப்படிங்கிறது பறக்கும் உயிரினம். மறைனா மான், தாமரை. அடுத்து மறை அப்படிங்கிறது வேதம். மரம் அப்படின்னா செடிகளின் வகைகள். அடுத்து மரம் பார்த்திங்கன்னா வீரம். மரம் அப்படிங்கிறது வீரம். அடுத்து ஒரு ஒன்று, ஒரு தண்டனை. பரி குதிரை. பரினா பறித்தல். அடுத்து பரி அப்படின்னா பறித்தல். அரைங்கிறது பாதி. அடுத்து அறை அப்படின்னா கட்டட பகுதி. கரை அப்படிங்கிறது ஓரம், கூவு. அடுத்து கரை அப்படின்னா அழுக்கு, களங்கம். கூரியன்னா கூர்மையான. அடுத்து கூரிய அப்படின்னா சொன்ன. ர அந்த ரீக்கும் இந்த ரீக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்துங்க. அடுத்து இறங்கு அப்படிங்கிறது இறக்கப்படுதல், வருத்தப்படுதல். இறங்கு இறக்கப்படுதல், வருத்தப்படுதல். அடுத்து இறங்கு அப்படின்னா இறங்குதல். அடுத்து கோருதல்னா விரும்புதல், கோருதல் விரும்புதல். கோரல் கொல்லுதல். சிறை அப்படின்னா மயிரை நீக்கு. சிறைங்கிறது சிறைச்சாலை. சொறினா ஊற்று, பொலி. அடுத்து சொறி அப்படிங்கிறது நோய், சொறி நோய், தினவு அப்படின்னு பொருள். அடுத்து தறி அப்படின்னா அணி, தறினா தறி அப்படிங்கிறது அணி, தறிங்கிற வெட்டு. திரைங்கிறது திரைச்சீலை, திரை திரைச்சீலை, திரை வரி. துறவு கிணறு. அடுத்த துறவு பார்த்திங்கன்னா துறந்து விடுதல். துறையினா பிரபு. இன்னொரு துறை பார்த்திங்கன்னா நீர்நிலையை இறங்கும் இடம், அதாவது படித்துறை அப்படின்னு சொல்கிறோம்ல, அது படித்துறை, நீர்நிலையை இறங்கும் இடம். நரைனா வெள்ளை மயிர், முடி நரைக்கிறது நரை. அடுத்து நரை அப்படிங்கிறது வாசனை. நிறைனா வரிசை, பசுமந்தை. நிறைனா வரிசை, பசுமந்தை. நிறை அப்படிங்கிறது எடை, நிறை அப்படின்னா எடை. அடுத்து பரந்த பரவிய, பரந்தன பறந்து விட்ட. பெரு அப்படிங்கிறது பெரிய, பெருங்கிறது ஆடை. அடுத்து பாறைங்கிறது கடப்பாறை, பாறை அப்படிங்கிறது கல்பாறை. அறம் அப்படிங்கிறது ஒரு குருவி, அறம்னா தர்மம். அடுத்து அறம்ங்கிறது தர்மம். அறிவை, அறிவைனா பெண். அடுத்து அறிவை அப்படின்னா நீ அறிவாய். அடுத்து இரும்பு உலோகம், இரும்பு உலோகம், இரும்பு புதர். இறைனா தீனி. அடுத்த இறை அப்படிங்கிறது கடவுள், இறைனா தீனி, இறை அப்படின்னா கடவுள், இறைவன். குறவர்னா பெரியோர். அடுத்து குறவர் அப்படின்னா ஒரு இன மக்கள். அடுத்து ஆற நிரம்ப, ஆற நிரம்ப, ஆற சூடு தனிய. உரல் அப்படிங்கிறது இடிக்கும் உரல். அடுத்து உரல் அப்படிங்கிறது பொருந்துதல். உரு வடிவம், உரு அப்படின்னா மிகுதி, உருனா உருவம், உருவம் வடிவம். அடுத்து உரு அப்படிங்கிறது மிகுதி. செரித்தல்னா சீரணமாதல், செரித்தல்னா திணித்தல். மரினா இர. அடுத்து மரிங்கிறது மான்குட்டி. மருங்கிறது மனம். அடுத்து மறு அப்படின்னா மறுத்தல், குற்றம். அடுத்து வருத்தல்னா துன்புறுத்தல், வறுத்தல். அடுத்த வறுத்தல் பார்த்திங்கன்னா வறுப்பது, கடாயில் வறுப்பது அப்படின்னா வறுத்தல். விரல்ங்கிறது கைவிரல், விரல் வெற்றி. குறைத்தல் நாய் குரைத்தல். அடுத்த குறைத்தல் வந்து சுருங்குதல். ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரி நீர்நிலை, ஏரி அப்படிங்கிறது மேலே ஏரி.
வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக ஓரெழுத்து ஓர் மொழி உரிய பொருள் கண்டறிதலில் ஓரெழுத்து ஒரு மொழி பகுதியிலேருந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இது ப பயனளிக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏ வேறு எதுவும் உங்களுக்கு வினாவிடை பகுதி தேவைப்பட்டால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ ரெடி பண்ணி அதையும் வந்து போஸ்டிங் பண்ணுறேன். நன்றி. நாளை சந்திப்போம்.